வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் அடை. இதை வந்து அடை செய்து எப்படின்னு பார்க்குறீங்களா? கொல கொலன்னு இருக்கும், கொல கொலன்னு இருக்கும்னு நினைக்காதீங்க. செய்முறையில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யணும்னா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட கேட்பேன்ல, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஒரு கால் கிலோ வெண்டைக்காய் கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து நம்ம வந்து அது சின்னதாக நல்லா கழுவிடுங்க. கழுவி சின்னதாக கட் பண்ணி அதை ஒரு கெடாய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றி நல்லா வணக்குங்க. அதை வணக்குனிங்கன்னா நல்லா வணங்கிடும். பிறகு அதை வந்து அதில் சோம்பு, ரெண்டு பல் பூண்டு, ஒரு மிளகாய், நீங்கள் பச்சை மிளகா போட்டாலும் சரி வர மிளகா போட்டாலும் சரி போட்டு நல்லா எல்லோரும் சேர்த்து ஒன்றா வணக்கிடுங்க. தேவைக்கேற்ப உப்பு. இதை வணக்கிட்டு அதை வந்து ஒரு வேறு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் ஆறட்டும். ஆற விட்டுருங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் இஞ்சி. இஞ்சி அதிலே போட்டு அடிச்சுட்டாலும் சரி, இல்லை இல்லை சும்மா அரிஞ்சு போட்டுட்டாலும் சரி, அது உங்கள் பிரியம். போட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி இல்லை பொடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு அது ஆறினோடனே அதையும் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கப்பு ஒரு கப் ஒரு கப்பு போட்டாலும் சரி, ஒரு டம்ளர் இரநூறு மில்லி, அந்த டம்ளர் ராகி மாவு, அதில் பாதி அரிசி மாவு நூறு போட்டுக்கலாம், அரை கப்பாக போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு அது ஒரு அரை கப்பு, மூணும் போட்டு இந்த மா இந்த அரைச்சி வச்ச எல்லாம் விழுதுகள்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு அதை வந்து ஒரு தோசைக்கல்லில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி தடவி நல்லா அழகாக தட்டி கெட்டியாக வைக்கணும், தண்ணி வைக்கக்கூடாது. கெட்டியாக போட்டு தட்டினா செம சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இதை செய்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த அடையை சாப்பிட்றது சுகர் பட்டா பறந்து போயிடும். சொல்லையிலேயே நம்மளுக்கு எச்சி வருது. அதை நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுகரும் பறந்து போயிடும். இதை ரெகுலராக அடிக்கடி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்கள் சுகர் வந்து பட்டா பறந்துடும், கிட்டே வராது. அதுமாரி உடம்புக்கும் நல்ல பலு வலு. அது ச செஞ்சு பார்க்குறீங்களா? பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.